ராரிரரோ. எங்க கண்ணே நீராரோ.
இப்போ கேளுங்க, அந்த அன்னைக்கு கொடுத்தாரு.
யாரடிச்சா நீ அழுக? கண்ணான கண்ணல்லவோ, காமாட்சிய போல வந்த முள்ளாச்சி தாயல்லவோ.
நாங்கெல்லாம் போய் படுத்து தூங்குறோம்.
5 கஜம் பட்டெடுத்து எங்க தங்கத்துக்கு அழகழகா பூசூடி.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, என்ன மன்னிச்சிடுங்க.
ஆராரோ ராரிரரோ, எங்க கண்ணே நீராரோ. செம்பருத்தி தோட்டத்திலே செம்பருத்தி பூ பூக்கோ, செம்பருத்தி அழகு இல்ல, தங்கமுள்ளாச்சி அழகுதானோ. ஆராரோ ராரிரரோ, என் கண்ணே நீராரோ. தங்கத்தில தொட்டி செஞ்சு தாய் மாம சிறுவரோ, தங்க நல்ல போதாதுன்னே தங்க முள்ளாச்சிக்கு வைரத்தில தொட்டி செய்யும்.
மல்லிகா அக்கா கொடுத்தாங்க 8,000. கரெக்டா இருக்கு.
ஆராரோ ராரிரரோ, என் கண்ணே நீராரோ. மல்லிகைதான் முள்ளரும்பா,
போன்னு சொன்னா போயிட்டு போக போறேன்.
எங்க முள்ளாச்சி நீராரிரரோ.
வெயில்ல போகாம தான் நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறோமாக்கும்.
இது என் பேத்திக்காக பாடியிருக்கேன், என் ரெண்டாவது பேத்திக்காக பாடியிருக்கேன். எல்லா உலகத்தில் உள்ள எல்லா குழந்தைங்களுக்கும் இந்த பாட்டை படிக்கலாம், பாடிக்கலாம். ஓகே பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் MS Meenakshi Ragini. Okay bye.